இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். இந்திய கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்களுக்கு தங்களுக்கு சாதகமாக, அதாவது என்டிஏ கூட்டணிக்கு சாதகமாக வாக்களிப்பதற்கு ஒரு நபருக்கு 15 கோடி முதல் 20 கோடி வரையிலும் பேரம் பேசப்பட்டதா அப்படிங்கிற கேள்விகளோடு இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். எந்த தேர்தலில் நீங்கள் கேட்கலாம். சமீபத்தில் நடந்து முடிந்த இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தலில் என்டிஏ கூட்டணிக்கு கூடுதலாக ஒரு 15 வாக்குகள் கிடைத்திருக்கிறது அல்லவா? இந்த 15 வாக்குகளுக்காக எதிர்க்கட்சியை சார்ந்த, அதாவது இந்தியா கூட்டணி கட்சியை சார்ந்த எம்பிக்களுக்கு 15 முதல் 20 கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு தலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருப்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். ஏற்கனவே நமக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கு, டெல்லியில் நடந்த மேயர் தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெறுகிறார். ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பில் இருந்த ஒரு நபர் வருகிறார். சிசிடிவி கேமரா எல்லாம் மேலே இருக்கு. அதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஆம் ஆத்மி கட்சியினுடைய வேட்பாளரை தோற்கடித்து பாஜகவினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்று அறிவிக்கப்படுகிறார். எப்படி அறிவிக்கிறார்? ஒரு 20-25 வாக்குகள் செல்லாதவைகளாக அறிவிக்கப்படுகிறது. அதன் மூலம் ஆம் ஆத்மி கட்சியினுடைய வேட்பாளர் தோற்கடிக்கிறார். பிறகு இது கோர்ட்டில் போச்சு, என்ன நடந்தது, பிறகு அவர் மன்னிப்பு கேட்டதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்தோம். இப்போ துணை குடியரசுத் தலைவரில் இதற்கு ஒப்பான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஏறத்தாழ 15-18 வாக்குகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் மிகப்பெரிய சந்தேகத்தை இன்றைக்கு எழுப்பியிருக்கிறார்கள். அடுத்ததாக என்டிஏ கூட்டணிக்கு விழுந்திருக்கக்கூடிய வாக்குகளில் இப்படிப்பட்ட பேரம் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ ஒரு செய்தியை நீங்க பார்க்கணும். சிபி ராதாகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய தற்போதைய இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர், இவர் ஜார்க்கண்ட்லையும் மகாராஷ்டிராவிலையுமே கவர்னர் பொறுப்பில் இருந்தவர். இந்த ரெண்டு இடங்கள்லையும் இவர் கவர்னர் பொறுப்பில் இருக்கும்போது அங்கிருக்கக்கூடிய எதிர்க்கட்சியை சார்ந்த எம்பிக்கள் இவருக்கு நல்லா அறிமுகமானவர்கள், நல்லா பேசுறவங்க, நல்லா தெரியும், பழக்கமானவர்கள். அப்படி தன்னோடு ஓரளவுக்கு நெருங்கி பழகிய ஆட்களிடம் இப்படிப்பட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறதா, பாஜகவினுடைய உயர்மட்டம் பேசி இந்த மாதிரி செட்டப் பண்ணி இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஐயம் இன்றைக்கு இவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சியினுடைய மாணிக் தாக்கூர் அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கார், சமூக வலைதள பக்கத்தில். அவர் என்ன போட்டிருக்கார் அப்படின்னா, துணை ஜனாதிபதி தேர்தலில் வாக்கு திருட்டு இல்லை என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்ததற்காக இந்தியா கூட்டணி எம்பிக்களுக்கு ஷிண்டே ஏன் நன்றி சொல்ல வேண்டும்? எதிர்க்கட்சி எம்பிக்களின் மனசாட்சி வாக்குகளை மத்திய மந்திரி கிரண் ரிஜிஜு ஏன் கொண்டாடுகிறார்? இது உண்மையிலேயே மனசாட்சியா அல்லது விசாரணை அமைப்புகளின் அழுத்தமா அல்லது குதிரை பேரம் மனசாட்சியாக நியாயப்படுத்துகிறதா என்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். மேலும் ஒரு கேள்வி கேட்கிறார், என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதாவின் தலைவர்களே எதிர்க்கட்சி வாக்குகள் கிடைத்ததாக ஒப்புக்கொள்ளும் போது அது நாடாளுமன்றத்திற்குள் வாக்கு திருட்டுக்கான சான்றாக இல்லையா? திருடுவதை பெருமையாக பேசினால் ஜனநாயகம் நிலைத்து நிற்குமா அப்படின்னு நம்முடைய தமிழ்நாட்டில் மாணிக் தாக்கூர் வந்து அவருடைய சமூக வலைத்தள பக்கத்தில் வந்து பகிர்ந்திருக்கார். அது இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம கேட்கிறது என்ன? மிகப்பெரிய வாக்கு திருட்டு நடந்துதான் மோடியும் அமித்ஷாவும் பாஜகவும் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறத rahul gandhi ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார். சரி, இதோட எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தா இந்த துணை குடியரசுத் தலைவர்களில் நூதனமாக சில விஷயங்கள் நடந்திருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளின் மூலம் இந்திய மக்களுக்கு எழுந்திருக்கிறது. இப்போ நான் இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இன்றைக்கு யோகேந்திர யாதவ் ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அவர் தான் உங்களுக்கு தெரியும் யோகேந்திர யாதவ் யார் அப்படின்னா, பீகாரில் நடைமுறைப்படுத்தப்பட்ட SIR, புதிய வாக்காளர் திருத்த பட்டியல், இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போய் அவங்க ஒப்படைக்கும் போது அதில் இறந்து போனதாக காட்டப்பட்ட நபர்களை உயிரோடு கொண்டு நிறுத்திய நபர் தான் யோகேந்திர யாதவ். சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளெல்லாம் அதிர்ச்சியானார்கள். பிறகு அவர்களோடு rahul gandhi டீ காஃபி சாப்பிட்டதெல்லாம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். இப்போ யோகேந்திர யாதவ் என்ன ஒரு செய்தியை சொல்றார், அதாவது எலெக்ஷன் கமிஷன் இருந்து கொடுக்கக்கூடிய விண்ணப்ப படிவம் 6 அப்படிங்கிற ஒன்று. இது எதுக்கான விண்ணப்ப படிவம் அப்படின்னா, முதல் முறையாக வாக்களிக்க போகிறவர்கள் அந்த விண்ணப்ப படிவத்தில் தான் வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபில்லப் பண்ணணும். அப்படி ஃபில்லப் பண்ணதில் 100 வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய 28 பேர் அந்த விண்ணப்ப படிவத்தில் தங்கள் முதல் முறை வாக்காளர்களாக பதிவு செய்திருக்கிறார்கள். எப்படி இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 100 வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய 28 நபர்கள் பீகாரில் அந்த விண்ணப்ப படிவம் 6ல் தங்களுடைய வாக்கிற்காக அந்த படிவத்தை பதிவு செய்திருக்கிறார்கள், ஃபில்லப் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை யோகேந்திர யாதவ் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். இதை நம்ம எப்படி பார்க்கறது? அப்போ ஒட்டுமொத்தமாக வந்து மிகப்பெரிய திருட்டு நடந்திருக்கு. இப்போ அப்படியே நீங்கள் ரிவர்ஸில் வாங்க, இந்திய துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுடைய இதில் வாங்க. இப்போ நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும் மொத்த வாக்குகள் எவ்வளவு, 781. அதில் 767 வாக்குகள் வந்து பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. சிபி ராதாகிருஷ்ணனுக்கு 452 வாக்குகள். அதே மாதிரி இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் சுதர்சன் ரெட்டிக்கு வந்து 300 வாக்குகள் கிடைத்திருக்கிறது. ஒரு 15 வாக்குகள் செல்லாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்ப தேர்தலுக்கு முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது மோடியினுடைய கட்சி 437 வாக்குகள் உறுதி செய்யப்பட்ட வாக்குகள் அப்படின்னு சொன்னாங்க. YSR Congress கட்சியை சார்ந்த எம்பிக்கள் 11 பேர், இவங்களுக்கு வாக்களித்தால் 438 வாக்குகளாக இவர்களுக்கு கிடைக்கும் என்பது இவங்க சொன்ன விஷயம். அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி என்ன, 324 வாக்குகள் கிடைக்கும் என்று கூறப்பட்டது. ஆனால் இந்தியா கூட்டணிக்கு வாக்குகள் குறைந்திருக்கிறது, என்டிஏ கூட்டணிக்கு வாக்குகள் அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதாவது கூடுதலாக கிடைத்திருக்கிறது என்று பொருள். ஆனால் கூடுதலாக கிடைத்தது இப்படி கிடைத்திருக்கிறது, அதாவது ஒரு நபருக்கு 15 முதல் 20 கோடி ரூபாய் வரைக்கும் கொடுத்திருக்கிறாங்க. வேற என்னென்ன ஆஃபர் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கு ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தியின்படி பார்த்தா ஒரு நபருக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறார், கொடுத்ததன் மூலமாகத்தான் இவ்வளவு வாக்குகள் இங்கே விழுந்திருக்கு. 15 வாக்குகள் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டதுக்கு பின்னாடியும் சந்தேகங்கள் இருப்பதாக இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்போ நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் பீகாரில் ஓட்சோரி என்று சொல்லக்கூடிய பயணம், அதைத் தொடர்ந்து இந்திய மக்கள் அனைவருமே நம்ப துவங்கி இருக்கிறார்கள். RSS காரனை தவிர்த்து மீதி எல்லாரும் நம்புறாங்க வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் பாஜக ஆட்சி பொறுப்பில் வந்திருக்கிறது என்று. அப்போ ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் ஒவ்வொரு விதமான திட்டங்களோடு இவர்கள் களமிறங்குகிறார்களோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வருது இல்லையா? இப்போ ஆதாரை வந்து சேர்த்துக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிருச்சு. இப்போ ஆதார் என்ன சேர்த்துக்கிட்டா இப்போ இவங்க திட்டம் படுதோல்வி. ஏன்னா பல மாநிலங்களில் பல்வேறு திட்டங்களோடு களமிறங்க காத்திருந்தவர்களுக்கு தலையிலேயே இடி விழுந்தது மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இனி அங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வேற என்ன திட்டம் அப்படிங்கிறத இப்போ ரூம் போட்டு யோசிப்பாங்களோ என்னவோ தெரியல. ஒட்டுமொத்தமாக இந்திய ஜனநாயகத்திற்கு பாஜகவாலும் தேர்தல் ஆணையத்தாலும் மிகப்பெரிய ஆபத்து என்பதாக இந்திய மக்கள் புலம்ப துவங்கி இருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.